இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்புங்க உத்திரட்டாதி நட்சத்திரம். ஸோ நம்மளோட பேசுறதுக்கு ஈரோட்டை சேர்ந்த திரு அனுசம் நாகராஜன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சார் வாங்க.
வணக்கம். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பூ நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை, அங்குச பாசா குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வாரமும் நாம ஒவ்வொரு ஜோதிடத்துல வந்து ஒவ்வொரு தலைப்பை பத்தி பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதுல இந்த வாரம் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இருபத்தி ஆறாவது நட்சத்திரம், அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பத்தி நம்ம பேச போறோம். உத்திரட்டாதி அப்படின்னாவே வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களில் மூன்றாவது சனி பகவானுடைய நட்சத்திரம். அனு ஜென்மம், அனுஜென்மம், திரிஜென்ம நட்சத்திரம். இதை வந்து மீன ராசியில் குரு பகவானுடைய வீட்டுல தன்னுடைய நாலு பாதங்களையும் கொண்டுள்ளது. இந்த உத்திரட்டாதி அப்படின்னாவ வந்து இதனுடைய வணங்க வேண்டிய தெய்வம் காமதேனு. இதனுடைய மரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வேப்ப மரம், செடி பார்த்தீங்கன்னாக்கா பூச்செடி பார்த்தீங்கன்னாக்கா நந்தியாவட்டை, பழங்கள் சொல்ல போனாக்கா அன்னாசி பழம் சொல்லலாம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் குருவுடைய வீட்டில் இருப்பதால் என்னதான் சோம்பேறித்தனம் இருந்தாலும் காலை எழுந்தவுடன் சுறுசுறுப்பாக தன்னுடைய பணியில் அன்றாட பணியை செய்வதற்கு கடுமையாக உழைக்க வேண்டிய நிர்பந்தத்துல கடுமையாக வேலை செய்வார். அதனால வந்து இவர் செய்யக்கூடிய வேலையில எது குறை சொல்ல முடியாத அளவுக்கு தான் ரொம்ப கடுமையான உழைப்பாளின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவர் வந்து உழைப்பு, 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 உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கானா கண்டிப்பா இருக்காது. வேற எப்ப பார்த்தாலும் பெரும்பாலும் வந்து அதிகப்படியான தோல்விகளை சந்திப்பதே பழக்கப்பட்டவராக இருப்பார். எப்படி கஜினி முகமது ப நம்ம பதினெட்டு முறை படையெடுத்துன்னு சொல்ற அந்த மாதிரி தோல்வி, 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 கடைசியாகத்தான் இறுதியாகத்தான் இவர் வெற்றியை சந்திப்பார்னு சொல்லலாம்.
சந்திரனுடைய சாபம் பெற்றதால் இந்த நட்சத்திரத்தினுடைய கோவில் சந்திரனுடைய ஸ்தலம் திருப்பதி. இவர்கள் திருப்பதிக்கு அடிக்கடி சென்று பெருமாளை வணங்கி வருவது ரொம்ப சிறப்பு. அதே போல இவருங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதில் தன்னலம் கருதாமல் தாராளமாக உதவி செய்வார்கள். எப்படி காமதேனு பசு அடுத்தவங்களுக்கு பால் கொடுக்குதோ, ஊருக்கே பால் கொடுக்கக்கூடிய பசு, அதே போல இவங்களும் வந்து பொதுநலத்தொண்டு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல கண்டிப்பா இவங்க முன்னாடி நிற்பாங்க. ஆனா இவங்களுடைய ஆரம்ப பார்த்தீங்கன்னாக்கா சனி திசையில பிறக்கிறதுனால குரு பகவானும் சனி பகவானும் உங்க ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் கண்டிப்பாக ரெண்டு டிகிரி அல்லது பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருவாங்க. நல்ல அரசு உத்தியோகத்துல வந்து நல்ல போஸ்டிங்கில் உட்கார்ந்து நல்ல பதவியில் உட்கார்ந்து இவங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலையை வாங்கக்கூடிய அளவுக்கு அமைப்பு இருக்கும். ஆனால் சனியும் குருவும் சரியில்லாவிட்டால் ஒரு சிலருக்கு ஆரம்ப கல்வியிலேயே நின்று விடுவார்கள். அதிகப்படியான பேர் மேல உயர்நிலை கல்வியை கூட தாண்ட மாட்டார்கள். ஆனால் சின்ன வயசுலேருந்தே கடுமையான உழைப்பாளியாக இருப்பார்கள். உழைப்பு உழைப்பு உழைப்பு. அதே சமயத்துல கூட பிறந்தவங்க அத்தனை பேர்த்துக்கும் சொந்த பந்தம், அம்மா அப்பா, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இந்த போல அனைவரையும் அரவணைத்து செல்வதிலும் இவர்தான் முன்னாடி நின்று கட்டி காப்பாற்றுவதில் சம்பாதித்து அனைவருக்கும் ஜீவனத்துக்காகவோ அல்லது மற்ற உறவினர்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் தாராளமாக நிதியுதவி செய்யக்கூடியவர், தாராள மனப்பான்மை உள்ளவராக இருப்பார்கள். ஆனா இவர்கிட்ட உதவி செய்ய வாங்கினாலோ இவரோட அட்வைஸ் கேட்டாலோ அடுத்தவங்க கண்டிப்பா நல்லா முன்னேறி விடுவார்கள். கடைசியில் இவர்களை கழட்டி விட்டு விடுவாங்கன்னு சொல்லலாம். கண்டிப்பாக மற்றவங்க எல்லாம் நல்லா இருக்கும்போது இவங்களுடைய நிலைமை சற்று மோசமாகத்தான் இருக்கும். நிறைய பேர் வந்து வட்டிக்கு பணம் கொடுத்து வட்டி வாங்கி ஜீவனம் செய்வார்கள். அதே சமயத்தில் குரு பகவான் சந்திரனும் குரு பகவான் நன்றாக இல்லாவிட்டால் இவர்கள் கடனாளியாக இருப்பார்கள். பெரும்பாலான உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க பார்த்தோம்னாக்கா வரவுக்கு மீறின செலவு செய்து அதிகப்படியான கடனாளியாக இருப்பார்கள்.
ஒரு சிலர் பார்த்தாக்கா இந்த நட்சத்திரக்காரர்கள் எவ்வளவு நேர்மையாக இருப்பார்களோ அதே அளவுக்கு ஒரு சிலர் பொய் பிரட்டு பித்தலாட்டம் செய்வதிலும் வல்லவராக இருப்பார்கள். இந்த மீன ராசியில் சுக்கிர பகவான் உச்சமாக இருப்பதால் இவர்கள் கேளிக்கைகள், பெண்கள் விஷயத்தில் தவறான நடத்தைகள், கிளப்பு மற்றும் பெண்கள் விடுதிகள் போன்றவற்றை நடத்தி அதன் மூலமாக சட்டத்தால் அரசாங்கத்தால் தண்டிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் வசதி வாய்ப்பில் கண்டிப்பாக முன்னேறி கார், பங்களா என்று அனைத்து விதமான வசதிகளும் அனுபவித்து விடுவார்கள். ஒரு சிலர் அரசியலில் ஈடுபட்டு அரசியல் பதவியும் வாங்கி விடுவார்கள். இந்த நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக திருமணத்தில் ஒரு பிரச்சனை உண்டு. அதே போல குழந்தை பிறப்பிலும் ஒரு பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லக்னம் நன்றாக இருந்து ஐந்தாம் பாவம் நன்றாக இருந்தால் மட்டுமே குழந்தை பாவம் நலமாகவும் நல்ல குழந்தைகளும் பிறக்கும். பெரும்பாலும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஆண் குழந்தைகளே அதிகமாக பிறக்கும். ஆகவே இந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த துறையில் சென்றாலும் மிகவும் சிறப்பாக கடின உழைப்பு உழைத்து முன்னேறி விடுவார்கள். பெரும்பாலும் இவர்கள் ரியல் எஸ்டேட், இடம் வாங்கி விற்பது, வீடு கட்டி விற்பது போன்ற துறையில் அதிகமாக ஈடுபட்டு நிறைய பொருள்களை சம்பாதிப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் மிகவும் புத்திசாலியாகவும் நல்ல படித்த மேதாவியாகவும் இருந்து ஆசிரியர், பேராசிரியராக உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். பெரும்பாலும் இந்த நட்சத்திரக்காரர்கள் பெண் சாபம் கண்டிப்பாக உண்டு. அது மட்டுமல்ல, இந்த நட்சத்திரக்காரர்கள் முன்கோபியாக இருந்து எதையும் யோசிக்காமல் அடுத்தவர்களை குற்றம் சொல்லி கெட்ட பெயரும் வாங்கி விடுவார்கள். இவர்களுடைய முன்கோபத்தால் இவர்கள் நிறைய இழந்து விடுவார்கள், இழக்க வேண்டியது இருக்கும். ஆகவே இவர்கள் காமதேனு வழிபாடு செய்தல், திருப்பதி வழிபாடு செய்தல், இந்த நட்சத்திரத்திற்கு உண்டான கோயிலுக்கு சென்று அடிக்கடி சென்று வழிபாடு செய்வதன் மூலமாக இந்த தோஷத்திலிருந்து கண்டிப்பாக நிவர்த்தியாக வாய்ப்புகள் உண்டு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. ஐயா வந்து தெளிவான விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. அனைவரும் வந்து அனுசரித்து செல்வாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி குரு வந்து நல்ல நிலைமையில இல்லை அப்படின்னா வெறும் கடனாளியா இருப்பாங்க அப்படின்னு நல்ல நல்ல பாயிண்டுகள் வந்து ஐயா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுக்கு குழுவின் சார்பாக நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.
ஆ நன்றி சதீஷ்.
நன்றி சார். முடிச்சுக்கலாங்க, முடிச்சுக்கலாங்களா மேடம்? நாளைக்கு வந்து எட்டு மணிக்குங்க.
சரிங்க. நாளைக்கு ரேவதி நட்சத்திரம்.
சரிங்க. ரேவதி நட்சத்திரம், ஆமாங்க, எட்டு மணிக்குங்க.
ம்.
ஏழரைக்கு இல்லைங்க, எட்டு மணிக்குங்க.
எட்டு மணிக்கு. சரி, கலந்துக்கலாம்.
ஐயா உங்களுக்கு எட்டு மணிக்குங்கய்யா.
ஆ நாளைக்கு பார்த்துடலாங்க.
ம் சரிங்க. ஸோ இதுக்காரும் அமைதி காத்த அமைதி காத்த அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று இன்புற்று வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம்.
ஓகே.
நன்றி, வணக்கம்.
நன்றி.